வணக்கம் நண்பர்களே, இன்று உங்கள் புளி மிட்டாய் உற்பத்தி வணிகத்தில் உங்களுக்கு தேவைப்படும் வெவ்வேறு நபர்களைப் பற்றி அறிந்து கொள்ளுங்கள். அவர்களின் பங்குகளை புரிந்துகொள்வது உங்கள் வணிகத்தை புத்திசாலித்தனமாக வளர்க்க உதவும். பணியமர்த்தல் உத்தியையும் நாங்கள் விவாதிப்போம். பணியமர்த்தல் செயல்முறையை எவ்வாறு படிப்படியாக அகற்றுவது, இதனால் உங்கள் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும், மேலும் நீங்கள் லாபத்தை விரைவாக அடைவீர்கள். தொழிலாளர்கள் சரியாக எங்கு தேவைப்படுகிறார்கள் என்பதை பார்க்க தொழிற்சாலை மற்றும் இயந்திரங்களின் தளவமைப்புடன் தொடங்குவோம். முதலாவதாக, இயந்திர ஆபரேட்டர்கள். டிஷெல்லிங் இயந்திரங்கள், பல்பிங் இயந்திரங்கள், சாக்லேட் உருவாக்கும் இயந்திரங்கள் போன்ற குறிப்பிட்ட இயந்திரங்களை இயக்குகிறது. இரண்டாவதாக, கலத்தல் மற்றும் சமையல் பணியாளர்கள். சர்க்கரை பாகை தயாரிக்கவும், பொருட்களை கலக்கவும், சமையல் செயல்முறைகளை மேற்பார்வையிடவும். மூன்றாவதாக, தரக்கட்டுப்பாட்டு தொழில்நுட்ப வல்லுநர். மூலப்பொருட்கள் மற்றும் இறுதிப் பொருட்களின் தரச் சோதனைகளை நடத்துகிறார். நான்காவதாக, பேக்கேஜிங் மற்றும் ரேப்பிங் ஊழியர்கள். பேக்கேஜிங் இயந்திரங்களை இயக்குகிறது மற்றும் கையால் பேக்கேஜிங் பணிகளை கையாளுகிறது. ஐந்தாவதாக, பராமரிப்பு தொழில்நுட்ப வல்லுநர். இயந்திரங்களை பராமரித்தல் மற்றும் பழுதுபார்ப்பு செய்தல், சுமூகமான செயல்பாட்டை உறுதி செய்தல். ஆறாவது, துப்புரவு ஊழியர்கள். உற்பத்தி பகுதிகள் மற்றும் உபகரணங்களை சுத்தம் செய்து சுத்தப்படுத்துகிறது. ஏழாவது, தயாரிப்பு மேலாளர். உற்பத்தி நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுகிறது, ஊழியர்களை நிர்வகிக்கிறது மற்றும் செயல்திறனை உறுதிப்படுத்துகிறது. எட்டாவது, நிர்வாகப் பணியாளர்கள். நிர்வாக கடமைகள், காகிதப்பணி மற்றும் வாடிக்கையாளரை கையாளுகிறது. தொடர்பாடல். ஒன்பதாவது, விற்பனை மற்றும் சந்தைப்படுத்தல் பணியாளர்கள். தயாரிப்பை சந்தைப்படுத்துதல், விற்பனையை நிர்வகித்தல் மற்றும் வாடிக்கையாளரை கையாளுதல். உறவுகள். இப்போது மூன்று ஆண்டுகளில் இந்த நபர்களை உங்கள் வணிகத்தில் எவ்வாறு கொண்டு வருவது என்று பாருங்கள். முதல் ஆண்டில் குடும்பத்துடன் தொடங்குங்கள். இயந்திரம் இயக்குதல், பேக்கேஜிங் மற்றும் அலுவலக வேலைகளுக்கு குடும்ப உதவியாளரை பயன்படுத்துங்கள். இது பணத்தை மிச்சப்படுத்துகிறது மற்றும் நீங்கள் கற்றுக்கொள்ள உதவுகிறது. இரண்டாம் ஆண்டில் வெளி ஊழியர்களை பணியமர்த்தவும். நீங்கள் அதிகமாக விற்கும்போது வெளியில் உள்ளவர்களை அணுகவும். இயந்திரங்களுக்கு ஒன்று, சமையலுக்கு ஒன்று, சுத்தம் செய்ய ஒன்று மற்றும் ஒரு மேலாளரை சேர்க்கவும். இது அதிக வேலைகளை செய்ய உதவுகிறது. மூன்றாம் ஆண்டில் விரிவுபடுத்தி நிபுணத்துவம் பெறுங்கள். உங்கள் வணிகம் பெரியதாக இருக்கும்போது தரமான காசோலைகள் மற்றும் இயந்திர பராமரிப்புக்காக பணியமர்த்தவும். மேலும் இயந்திரங்கள், சமையல் அல்லது சுத்தம் போன்ற உங்களுக்கு தேவைப்படும் இடங்களில் அதிகமானவர்களை சேர்க்கவும். ஒவ்வொரு பாத்திரத்தையும் புரிந்துகொள்வதன் மூலமும் மெதுவாக மக்களைச் சேர்ப்பதன் மூலமும் உங்கள் வணிகத்தை புத்திசாலித்தனமாகவும் வெற்றிகரமாகவும் வளர்க்க முடியும். உங்கள் வணிகப் பயணத்திற்கு நல்வாழ்த்துக்கள்.
வியாபார் பயிற்சியாளர் சேனலுக்கு குழு சேரவும்.